வணக்கம், இந்த வீடியோவில் id116 Fitpro smartwatch இல் வால்பேப்பரை எவ்வாறு மாறுவது என்பதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். முதல் படி, Fitpro பயன்பாட்டை பதிவிறக்கி நிறுவவும், மேலும் Fitpro பயன்பாட்டை பயன்படுத்தி உங்கள் ஸ்மார்ட்வாட்சை உங்கள் மொபைலுடன் இணைக்கவும். உங்கள் ஸ்மார்ட்வாட்சுடன் உங்கள் மொபைலை இன்னும் இணைக்கவில்லை என்றால், அதை எப்படி செய்வது என்பது குறித்த வீடியோவை மேல் வலது மூலையில் காணலாம். ஸ்மார்ட் வாட்சை உங்கள் போனுடன் இணைத்த பிறகு, உங்கள் வால்பேப்பரை மாற்ற திரையில் காட்டப்பட்டுள்ள படிகளை பின்பற்றவும். ஸ்மார்ட் கடிகாரம். உங்கள் மொபைலில் Bluetooth மற்றும் GPS இருப்பிடத்தை இயக்க வேண்டும், மேலும் வால்பேப்பரை மாற்ற இணைய இணைப்பு இருக்க வேண்டும். நீங்கள் பார்க்க முடியும் என, எனது ஸ்மார்ட்வாட்சில் வால்பேப்பர் புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஸ்மார்ட்வாட்சில் உள்ள பல்வேறு அமைப்புகளின் பிளேலிஸ்ட் இதோ. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் எனது சேனலுக்கு சேரவும்.